சாந்தி சாந்தி. சரி சரி, கொஞ்ச நேரம் கொஞ்ச
எங்க அண்ணன் எவ்வளவு ஆனந்தமா காத்துனுக்குறாரு. கொஞ்சம் மேல எடுங்க. ஆ வணக்கம். கடவுளே கூட்டிட்டு போயிருக்கிறாங்க பாருங்க ஆட்டோல.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு உலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
அவனுக்கு ஒண்ணும் இல்லை, அவனுக்கு பக்கத்தோன நாங்க இருக்கிறோம்.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு உலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
ஆஹா, அப்படியா?
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ட்ரிப்பு போறோங்க. எங்கன்னு பாக்குறீங்களா? நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு தாங்க போறோம். வருஷத்துல ஒரு நாள் போனோம்னா மனசு ரொம்ப திருப்தியா நிறைவா இருக்கும். அதனால போறப்பவே ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருக்குது. குழந்தை வந்து டல்லா இருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா லைட்டா ஃபீவரு. எப்படி இருந்தேன்னா இப்போ இப்படி ஆயிட்டேன், மாசு காட்டினவன் இப்போ பீஸு போயிட்டேன். அந்த மாதிரி நான் சீனு. நாளைக்கு போறப்ப இல்ல நாளைக்கு போறப்ப எனக்கு ஜூஸ் வாங்கி தரணும்.
இல்லை அது இல்லை
அப்புறம் என்னது டிராகன் ஃப்ரூட் வாங்கி தரணும்.
இல்லை இந்த கட்டு இந்த க இந்த கட்டு கஷ்டு விவேக் பட்ட பேச்சாடா பேசுன பேச்சு
பேச்சாடா பேசுனா பேச்சு வச்சாங்க பத்தியா உனக்கு காப்பு.
செம்மையாக கோல்ட் ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை. விட்டா இப்போ பத்துன்னு இருப்பேன் நான். இருந்தாலும் குலதெய்வத்துக்கு போகணுமே, வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறது, அதுவும் வந்து எல்லாருமே குடும்பத்தோடு போகிறது. அது வந்து முன்னோர், ஆமாம், மு
கோழி வேற கூப்பினுக்குது, கத்திக்கினுக்குது. எப்படின்னா ஆ வா போலாம்.
முன்னோர்கள் வழிபடுறது அது. நம்மளுடைய முன்னோர்கள் தான் குலதெய்வம்னுவாங்க.
ஆமா, இப்போ இப்போ வந்து அப்பாவோட கொள்ளு தாத்தா தாத்தாங்க இவங்கெல்லாம் காத்துன்னு இருப்பாங்க. ஐயோ நம்ம வீட்டு ஆளுங்க வருவாங்க சாமி கும்பிட்றதுக்கு, நம்ம எந்த மாதிரி கும்பிட்டோமோ அந்த மாதிரி அவங்களும் வந்து கும்பிடுவாங்கன்னு காத்து நிற்பாங்க.
நம்மளுக்கு இருக்க
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிடலாம். அப்படியே கோவிலுக்கு போற வழியில என்னென்ன ஒரு ஒரு குட்டி விளாக் பாக்குறோம், கண்டிப்பா பாக்கணும்.
கண்டிப்பாக ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும், முருகர் கோயில் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லா கோயிலும் இருக்கும்.
நீங்களாம் வேண்டிக்குங்க. இன்னைக்கு சரி போகலாமா லலிதா?
சரி போலாமாப்பா, டைம் ஆயிடுச்சு. ஓகே நானா போலாமா?
ஓகே போகலாம். ம் என்கிட்ட கூட வரல, எனக்கு கோல்ட் ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லைன்னு.
போலாமா நானா?
மேல மேல மேல
அம்மா உந்தன் அருளாச்சி அகிலம் எல்லாம் உண்டாச்சு. அம்மா உந்தன் அருளாச்சி. போதமாடி தங்கம், ஓகேடி தங்கம்.
என்ன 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 பண்றா?
டான்ஸா? Dance dance dance.
டான்ஸா?
குக்கு குக்கு இப்படி பண்ணணும். இங்க பே குக்கு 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 குக்கு. தாத்தா தாத்தா தலவட்டி கம்பளி பூச்சி தங்கச்சி அண்ணா மரத்துக்கு சின்ன கொடி வட்டார வட்டார பண்ணாதடி அல்ல மணி. எனக்கு பாட தெரியலனா கூட அவ ஆடுறேன். அந்த துணியை கொஞ்சம் மேல எடுங்க. ஆ கடவுளே கூட்டிட்டு போயிருக்கிறாங்க பாருங்க ஆட்டோல. குலதெய்வம் போயிருக்கிறேன்னா கடவுளா சிரிங்க நல்லா. என்ன சாமி? பெருமாள். ஃப்ரெண்ட்ஸ், முருகர் கோவில் இதுதான். நீங்களும் வேண்டிக்கங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு, வாங்க அப்படியே கிளம்பலாம். ஆயிரம் அப்படியே பார்த்து எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். அப்படியே நம்ம போற வழி இல்லைங்களா இது. கண்டிப்பா ஒரு நாள் வந்து ஆஞ்சநேயர் கோயில் வரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அக்கா இருக்காங்க, ஸ்பெஷலா ஒரு அக்கா இருக்காங்க சங்கீதா வந்து. அவங்க வந்து இந்த சாமி ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த சாமி கிட்ட போய் எனக்கோசரம் கண்டிப்பா அக்கா உங்களுக்கோசரம் வேண்டிக்கிறேன், எல்லாருக்கோசரம் வேண்டிக்கிறேன் அக்கா. அத்தைக்கோசரம் அவ்வளோ வேண்டிக்கிறாளாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி அப்படியே கும்பிட்டுங்க. நம்ம அப்படியே டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். ஏன்னா வர வழியில நம்ம வர வழியில கோவிலுங்க இருக்குங்க, அதெல்லாம் மிஸ் வர வழியில கோவிலுங்க இருக்கு, அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. அதனால உங்ககிட்ட அப்படியே காட்டிட்டே வந்துட்டு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா கடைக்கு போயிருக்கிறார், அரிசி வாங்க. நம்மளும் அவர் கூடயே தான் போயிட்டு இருக்கோம். வாங்க போலாம். இங்க கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கி என்னப்பா எல்லாம் வாங்கிட்டீங்களே, இங்க நின்னுக்கிறீங்க?
திரும்ப திரும்ப வாங்கிட்டோம்மா.
இல்ல இங்க என்னத்துக்கு நின்னுக்கிறீங்க? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாங்கியாச்சு. இருந்தாலும் அந்த அப்பா சுத்த விட்டுன்னு இருக்காரு. இருங்க, இப்போ ஒரு கடைக்குள்ள போறாரு.
மீட்டிங் கரெக்டாக இருக்குமா அது?
இங்க பூ வித்துட்டு இருக்காங்க.
ஓகேவா?
ஆ okay okay. ஆ சாப்பிட்றதுக்கு இலை தட்டு வாங்கியாச்சுங்க. எப்படி தூக்கின்னு போயின்னுக்கிறாரு நானா தாத்தா இல்ல? கூப்பிடு தாத்தாவை, ஜோரா கூப்பிடு. என்னப்பா வாங்க வந்துக்கிறீங்க?
என்ன அரிசி வாங்கலாம்னு வந்திருக்கோம்மா. இது வந்து பாஸ்மதி.
பாஸ்மதி வேணாம், நம்ம வெள்ளை சாப்பாடு வச்சு சாப்பிடணும், அதுக்கு வாங்குங்க.
நான் சாப்பிட அரிசி கொடுண்ணா. இது அது அவர்கிட்ட கேளுமா. ஒரு கிலோவா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வாங்கியாச்சு. எல்லாம் வாங்கியாச்சாப்பா? காட்டுங்க அப்படியே எல்லாத்தையும்.
அம்மா எல்லாம் வாங்கியாச்சும்மா. தட்டு கிட்டு எண்ணெய் கிண்ணெய் மொத்தம் வாங்கியாச்சு.
ஆ எல்லாம் வாங்கியாச்சு. உப்பு வாங்கினீங்களா?
வாங்குறேம்மா.
ஆ சரி, வாங்கிக்கணும் வாங்க, நாங்கள் போகிறோம்.
ஆ சரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா அங்கே வந்து எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. நான் எங்களுக்கு வந்து டயர்ட் ஆயிடுச்சுங்க, நடந்து போயிட்டு வந்தது டயர்ட் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம ஆட்டோ கிட்ட போயிடலாம் வாங்க. எடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குலதெய்வ கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வந்து ஆட்டோவும் இங்கே அண்ணன் நகலில் போட்டாங்க. சித்தி வீட்டுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இப்போ சில்லுன்னு இரு, நீ உக்காந்துன்னு இரு, குளு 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 குளுன்னு நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். சரி வாங்க போகலாம். அங்கே நிறைய பேர் சாமி கும்பிட்டு இருக்காங்கங்க. நம்ம ஒட்டி போய் இப்போ சாமி கும்பிடல, நிறைய பேர் கும்பிட்டுன்னு இருக்காங்க. வாங்க போகலாம் வாங்க. பார்த்து போ மாமா, பார்த்து போ. சல்லு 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 சல்லுங்க சத்தம் செம்மலி ஆடு.
ஆயா தண்ணி தூக்கி நட்டு போறாயா.
நல்லா இருக்குது, தூக்கின்னு போக முடியாது. அவரைதான் என்னை இஷ்டம் வர முடியாது லலிதான்னாரு. நல்லா தானே இருக்குது.
இங்க இடம் நல்லா தான் இருக்குது, உட்கார வச்சுக்கலாம்.
ஆ இங்க உக்கார வச்சிருமா, அப்புறம் இங்க வாணா சித்தி, இங்க வாணா.
முதல்ல பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம். அம்மா வர ஆகட்டா பை வாங்கிக்குமா அன்னைக்கு.
இதோ கொடுங்க. இதோ அப்படி உக்கார வச்சுக்கா தென்னங்கீத்துல.
இந்த தாத்தா தாத்தா
என்ன சித்தி
அண்ணே ஒரு பை கூட அண்ணே போயிட்டு
வாங்கிக்கலாம், வாங்க பார்க்கலாம். பச்சை மிளகா செடி இருந்தது இங்க. இந்த வருஷம் ஒண்ணு. ஆ வரண்டா, நாங்க தான்டா வரண்டா, அதோ வரண்டா. ஆ வரண்டா வரண்டா வரண்டா.
அதோ பாரு தண்ணியில.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குல தெய்வம் கும்பிட வந்திருக்கோம். வந்தாச்சு. அப்புறம் கல்லெல்லாம் ரெடி பண்ணி நிறைய பேர் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. கூட வந்து நம்மளும் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம்.
பத்தியா இந்த மாதிரி பொங்க ஆரம்பிச்சு இப்படி வந்தாதான் கலக்கி கண்டி பண்ணுமா?
இந்த வருஷம் வந்து ஸ்ரீவாணி பாப்பா பொங்கல் வைக்கிறாங்க. என்னன்னா பொங்கல் பொங்குதுங்க.
அடுத்த வாட்டி வர பண்ண மூணு ஊதாங்க எப்படி வந்துடும்.
கரெக்ட்.
நான் இந்த முள்ளுல எல்லாம் வைக்கிறது இல்லை லலிதா, விரட்டி வச்சு விட்டுறது.
ம்
மஞ்சள் வைக்கவே நீ பொங்க வைக்குமா? அகிலேஷ் வைக்கிறான் பாருமா, எத்தி இதுல போடுப்பா.
ம்.
இந்த பொட்டு வச்சு இப்படி வைடாமா.
வெந்துச்சா சித்தி?
ம் ஆயிடுச்சுமா. தண்ணி
பொங்கல் நல்லா சாப்பாடு வெந்துருச்சுங்க. தண்ணி ஒண்டி இன்னும் சுண்டல, வெள்ளம்லாம் நசுக்கியாச்சு. இன்னும் மாமா போய் கூட்டின்னு வரல, மாமா ஆட்டோலயே உக்காந்துட்டு இருக்காரு.
ஓ ம் சரி, அது மூடிடுமா.
ஆயா ஆயா
இப்படி போடுங்கடா.
அப்படியே இருக்கக்கூடாது, சும்மாவே இருங்க, உட்காருங்க.
கார் ஃபுல்லா வம்பிரும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க குட்டீஸுங்கெல்லாம் என்ன பண்ணின்னு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆ நீங்கெல்லாம் குட்டீஸுங்க என்ன பண்ணிட்டு எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
நாங்கெல்லாம் குட்டீஸ்ங்க, குட்டீஸ்ங்க, குட்டீஸ்.
ஹாய். எல்லாரும் வந்து பூ
இதான் பாருங்க, பூ பிச்சுன்னு இருக்கும்.
ஆ
நீங்கெல்லாம் வீடியோ எடுங்க, வீடியோ. ஆளி தள்ளுபடி ஒண்ணு இல்ல.
ஆ ஆடி தள்ளுபடி ஒன்றும் இல்லையா? இங்க வந்து எல்லாரும் சாமி சேர்ந்து கும்பிட்டு இருக்காங்க. பாருங்க, லைனா பொங்கல் பாருங்க, ஃபுல்லாவே பொங்கல் வச்சுன்னு இருக்காங்க.
ஆண்டி
ஆ கவர் ஃபுல்லா ரொம்ப பத்தலைன்னா உங்க மடியில கொட்டிக்குங்க.
ஆ ஆ கீழே இறக்காம போடுங்க, கீழே இறக்காம.
மஞ்சள் போட்டியா?
ஆமா, கீழே தள்ளி விட்டுங்க. நம்ம எங்க கோயிலுக்கு போனாலும் சரி, நம்ம பழத்தை மேல வச்சு அப்படியே சொறி விட்டுருங்க, எடுத்து போடாதீங்க. என்ன அமகலம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல அங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பாடு இங்க பாருங்க, நல்லா ஃபுல்லா வெந்துருச்சு. இது கூடவே வந்து நம்ம வெல்லம் போட்டுக்கலாம்.
ஆ நீ கொடுக்காத. ஆ அது போடு. ஆ
மாரியம்மா
போதும், அதுக்கு என்னங்க போட்டுருங்க அதுல.
கூழுத்துறாங்கப்பா.
ஆஹா,
தண்ணிய குடு.
ஆ சரி போ.
ஆயா ரொம்பிச்சு.
ஆ சரிம்மா.
ஆயா போலாம். கொஞ்சம் ஒண்ணு தரீங்களா எங்களுக்கு ஒண்ணு?
நம்ம பூ போடும்போது வாயாம்மா.
உங்களுக்கு சரி, நான் தரேன் ஆகட்டும்.
ஆமா,
ஆ
நான் ஒரு சாமி வச்சுக்கிறேன் தானே இதே மாதிரி.
ஆ சரி,
ஆமா ஆமா, அவ்வளோதாங்க பொங்கல் வச்சாச்சு. இல்லை பொங்கல் வச்சு முடிஞ்சிச்சு. இங்க பாருங்க,
போடு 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 விடுங்க.
கீழே இறக்கிடலாமாம்மா?
ஆ இறக்கிடுமா. கம்முங்க, எங்கே போக போறீங்க?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து போய் மாமா கூட்டிட்டு வரலான்னு போறோம். அப்படியே நம்ம கோழி பாருங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்கு. கோழி இன்னொரு கோழி கூட நின்று பேசின்னு இருக்கு. ஏ இன்னைக்கு உன்னையும் போட போறாங்க, என்னையும் போட போறாங்க.
லலிதா, இந்த பாட்டு ஒன்று பாடுவியே சீரியஸா?
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா, அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா உலகே. நீ பாடின அதுக்கப்புறம்
ஆ, உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாது.
ஆஹா அப்படியா? உயிரே பிரிஞ்சாலும் உடலேதும் பிரியாது. ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாமா?
ம்.
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சின்.
ஆமல் உன்னால் தவிக்கும் பொந்தாமணி.
ஏய், நீ லலிதா சொல்ல நான் கமல் சொல்வேன்.
ஆ ஆ சரி, உன்னால் தவிக்கும்.
ஆ, லலிதா சொல்ல நான் கமல்னு சொல்லுவேன்.
ஆ சரி.
ஆ,
குடிக்கிறேன்னா உக்காரு.
என்னண்ணா? ஆ, என்னது நானா?
நீ எந்தாண்டி தங்கம்.
நீயும் தானாண்ணா?
ஓ, இங்க இருந்தா கொஞ்சம் தூக்குறது கஷ்டம்.
நம்ம பார்த்துக்கலாம். நல்லா
கரெக்டாக இருக்குதா சேர் பார்த்துட்டு லலிதா?
தண்ணி.
இதோ போரிக்கல்ல இந்த தேங்காய்.
ஆ சித்தி,
அந்த டப்பா எடுத்துனா அண்ணா, அந்த டப்பா எடுத்துனா.
இது எங்க போடணும்ப்பா சாமி கிட்ட?
நானா பூ போட்டு வந்துடலாம். தோ சாமி மேல போடணும். ஆ ஆ, வா வா சித்தி பாப்பா, பூ பூ போடுவ பூ.
இந்த இந்த
உனக்கு தட்டுல தட்ட அம்மா, நீ போடுறியா பூ?
பொங்கல் வச்சிட்டீங்களாம்மா?
எத்துன்னு போ.
இந்த பாப்பா, இந்த பாப்பா, பாப்பா.
ஆ
போயினுக்குறோம்.
ம், பாருப்பா.
ஆ
கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட்டா வச்சுன்னு போ. அதுக்குதான் நீங்க இருக்கு.
கொடு. ஆ, அது போடு.
சாப்பிட்றதுக்கு வேணுமா ஸ்ரீவாணிக்கு?
ஆ, குடு.
குத்துறேன் குத்துறேன்.
ஆ அப்படி விட்டு.
அது இருந்ததே.
ஒரு தண்ணியாக இருக்குதேப்பா போ. ஆ பரவாயில்ல. அவள் தான் அவள் தான் போகிறோம் விடு.
இரு.
ம் அவள் தான் விடு.
இது என்ன?
அந்த கோழி எடு சாமி. இது சும்மா பூ. ம் ம் போகிறோம் விடு. தெடி போகுது அது மட்டும்.
இல்ல
ம்
கும்பிட்டுக்கணுமா, வரக்கூடாது.
இந்தம்மா, இது கொஞ்சம் வாயில போடுமா. அண்ணா அண்ணா கொஞ்சம் லேட் ஆகுமா, இது கொஞ்சம் வாயில போடு. லேட் ஆகுமா, கொஞ்சம் போடு வாயில.
அந்த அம்மா மேல கூட வரும். சாந்தி சாந்தி. சரி சரி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
இது வேற குத்திக்குமா என்னன்னு
முடியாது, நீ பாப்பாவுக்கு புட்டு நீ குடி.
இது வேற குத்திக்குமா என்னன்னு தெரியலையே.
நீ குடி, அவ பாப்பா கீழே அத்தை.
காத்து நிற்கக்கூடாது இல்ல?
எவ்வளவு நேரம்? எவ்வளவு நேரம்?
இன்னும் இரு, ஒரு பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
படையல் போட்டு காத்து நிற்கக்கூடாதுல்ல.
லல்லி.
இப்ப லல்லி இல்ல.
ஆ.
சாமி சாமி.
எங்க உங்க அண்ணன்? எங்க?
ஆ புடிமா, சமாதானம் பத்துங்க. ஆனா அப்புறம் வந்து எல்லாமே சாமி கும்பிட்டேங்க. நான் மட்டும் வரவே இல்லை, பின்னாடி உக்காண்ட்ருந்தேன். அழகாக அலங்காரம்லாம் பண்ணி சாமிக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு எல்லாம் வழுக்கெல்லாம் ஏற்றி அழகாக சாமி கும்பிட்டாங்க. சாமியை நீங்களே பாருங்கள், சும்மா அப்படியே ஜெகஜோதியாக பெரியாண்டவர் எப்படி அழகாக மாலையெல்லாம் போட்டு எவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சாமி வந்தது. அப்புறம்
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
சம்மதமா இருக்க வச்சுதான் ஓடி வந்தேன். ஏன்னா நீங்க கூப்பிடவே இல்லை என்ன.
நீங்க வரதுக்காக தான் நாங்க பூஜையே பண்றோம்.
எனக்கு ஆனந்தமா இருக்க வச்சுதான் நீ கூப்பிடாதே, நான் வந்து என் பதில நின்னுட்டேன்டா. இது ஏன் இடம்? ஏன் இடம்டா?
கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இறங்கு தொடச்சு மூணு வைக்கூற இடத்துல பாதத்துல நசைக்கு போடுறா போது.
அந்த அந்த பையன் பாலகனுக்கு என்னன்னு சொல்லுமா.
பசங்க எல்லாம் வாங்க, மந்திரம் போடுத்தோம். முருகா
கொஞ்சம் தள்ளு தள்ளு, கொஞ்சம் தள்ளு, நான் போயிடுறேன். கொஞ்சம் தள்ளு, நான் போயிடுறேன்.
அவனுக்கு ஒண்ணும் இல்லை. அவனுக்கு பக்கத்தோன நாங்க இருக்கிறோம்.
மாமா என்ன மாமா?
எல்லா செல்வாக்கும் என்ன குறை இருக்குது சொல்லு?
போடலாமா இப்ப?
புத்திர சந்தானம் இல்லையா? மாங்கல்ய புத்தம் இல்லையா? என்ன இல்ல? எல்லாம்
பூஜை சம்மதம் சொல்லிட்டாங்க. ஆ சரி ரைட்டு.
அத குறைய
என்ன சொல்றேன் வேணாமா?
அப்படியே சொல்லிட்டு அடுத்த வருஷம் ஒன் மில்லியன்,
அடுத்த வருஷம் ஒன் மில்லியனு.
ஒன் மில்லியனுக்கு மேலேயே.
அடுத்த வருஷம் வந்தோம்னா உன்னை தூக்கின்னு வருவானா என்னன்னே தெரியாது எனக்கு.
ஏன்பா?
செகண்ட் பாப்பா வந்துச்சுன்னா வயிற்றுல, அதனால வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க.
ம்
எல்லாருமே ஜனங்க சூப்பராக இது பண்ணாங்க.
குலதெய்வம் வந்தாங்க, குலதெய்வம் வந்தோம், சாமி கும்பிட்டோம், ஹாப்பியாக சந்தோஷமா சாமி கும்பிட்டோம், வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான்,
சித்தி அவங்க வந்து சமையல் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்மளும் சமையல் இங்கே தான் செய்யலான்னு பார்த்தோம். ஆனா திடீர்னு என்ன பண்றது, நம்ம நேரம் மழை பெய்யுற மாதிரி இருக்குது.
முடியல. ஆ
மழை பெஞ்சா அங்கேருந்து மாமாவை தூக்கின்னு வர முடியாது.
அங்கே பாருங்க ஆட்டோ இருக்குது, எவ்வளோ தொலைவு தூக்கின்னு வந்துனுக்குறா பாருங்க.
ஆட்டோ எங்க இருக்கு பாருங்க.
என்ன தாத்தா கை கை பிடிச்சிக்கோ,
சரி நானா?
ம் நாங்க சாமி கும்பிட்டு வரதுக்குள்ள சித்தி
தலையை பிடிச்சிக்கோ.
அந்த த- அந்த தம்பி கிட்ட கொடு.
அவங்க வந்து செஞ்சு வச்சிட்டாங்க ரசம் சிக்கன் குழம்பு.
தம்பிக்கு தான்.
ஆமாம் நானா சியா நானா நல்லா இல்லையா?
ஒன்னும் இல்லையம்மா. என்னப்பா?
சாமி கும்பிட்டோம், திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு
ம் ஆமாம், என்ன சாமின்னு இப்போ எல்லாரும் கே கேட்பீங்க. பெரிய ஆண்டவர்.
பெரிய ஆண்டவர், அங்காளம்மா பெரிய ஆண்டவர்.
அங்கே பாருங்க, தட்டு தட்டா.
வைங்க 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 சாப்பிடு.
சாப்பிடுங்க. இங்கே செய்து எல்லாருக்கும் சாப்பிட்டு போகலான்னு பார்த்தோம். இந்த மழை என்னன்னு சொல்லியப்பா.